கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டு. ஏன் வேத புத்தகத்தை வாசிக்கணும் அப்படின்னாக்கா, நீங்க வாசிக்காவிட்டால், நீங்கள் தியானிக்காவிட்டால், உங்கள் இருதயத்தை வேத வசனங்களினால் நிரப்பாவிட்டால், ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நீங்க தாக்கு பிடிக்க முடியாது. மணல் மேல் கட்டப்பட்ட வீட்டு போல ரெண்டு வீட்டுக்கும் பெருவெள்ளம் வருது, ரெண்டு வீட்டுக்கும் காற்று அடிக்குது, ரெண்டு வீட்டு மேல மோதுது. ஆனா ஒரு வீடு விழாமல் இருக்கிறது, ஒரு வீடு விழுந்து விட்டது. காரணம் என்ன? அது கண்மலை மேல் கட்டப்பட்ட வீடு. சின்ன சின்ன பிரச்சனை கூட சிலரால தாங்க முடியறதில்லை, சோர்ந்து போயிடுறாங்க, மன உளைச்சலுக்கு காரணமாயிடுறாங்க, தற்கொலை எண்ணத்துக்கு நேரா வந்துடுறாங்க. அந்த சோதனையில அந்த பாடுகள் மத்தியில நிக்க முடியல. அதுக்கு பலன் எங்க இருக்குன்னா தேவனுடைய வசனத்தில் இருக்கிறது. வேத வசனம் நன்றாக தெரியுமானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாதாரண வார்த்தை இல்லைங்க இந்த வார்த்தை, இது வல்லமையான தேவனுடைய வார்த்தையா இருக்கிறது. இந்த வார்த்தையை டிக்ளேர் பண்ணுங்க, பிசாசு ஓடிடுவான். இந்த வார்த்தையை டிக்ளேர் பண்ணுங்க, உங்க இருதயத்துக்கு கவலை, குழப்பம், பயம், அவன் கலக்கம் எல்லாம் ஓடி உங்களுக்குள்ள ஒரு தேவ சமாதானம் வந்துவிடும். ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் தாக்கு பிடிக்க வேண்டும் என்றால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், வேதாகமத்தை என்ன செய்யணும்? நீங்க தினமும் வாசிக்கணும்.